அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் செவ்வாய் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் ஆறாம் தேதி முதல் எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் மற்றொரு ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாய் மனித வாழ்வில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி ராசியின் அதிபதியான குருவின் மற்றொரு ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கக்கூடியவர் தான் செவ்வாய். அவர் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். ஏனென்றால் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக திகழக்கூடிய செவ்வாய் பொதுவாகவே மீன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அனைத்து வகையான பணிகளிலும் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவை விலகி முன்னேற்றம் நிறைவாக உண்டு. ஏனென்றால் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றாக கருதக்கூடிய பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் தொழில் ரீதியாக அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் பல காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமாக அமையும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றத்தை திருப்திகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. தொடர்ந்து இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப செய்திகள் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வண்ணமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சேமிப்புகளை உயர்த்தக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல காரியங்கள் நீங்கள் நினைத்தவாறே சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அறகுறையாக பாதியில் நின்ற பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் போன்ற காரியங்களில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம். தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. யாரை நம்பியும் முழுமையாக எந்த விதமான பணியிலும் இறங்கலாம். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுடைய ஆற்றல் வீரம் என்பது அதிகரிக்கும், உங்களது திறன் என்பது மேம்படும். எனவே மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றி முடிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிக்கல்களை இந்த தருணத்தில் விளக்க முடியும். ஏனென்றால் தற்போது கர்மஸ்தானத்தில் நுழையக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் இறுதியிலும் அடுத்த வருடத்தின் துவக்கத்திலும் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது ஜனவரி மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சபலம் பெறுகிறாருங்க. இது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இனி வரக்கூடிய தொடர்ந்து மூன்று நான்கு மாதங்கள் ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எந்த செயலை செய்தாலும் அதில் குறைவில்லாமல் முன்னேற்றத்தை திருப்திகரமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்குவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலை திட்டமிட்டு வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் செவ்வாயினுடைய செயல்பாடுகள் இந்த தருணத்தில் திருப்திகரமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதால் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் புதிய தொழில் துவங்குதல், புதிதாக வேலையில் இணைதல் போன்ற நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. திட்டமிட்டு எந்த செயலை செய்ய முயற்சி செய்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் மற்றவர்களின் ஆலோசனையை உதறித்தள்ளாமல் அதை சற்று கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் மற்றவர்களின் ஆலோசனையை கருத்தில் கொள்ளும் போது அதில் எது சிறந்ததாக இருக்கிறது அல்லது அதில் எதையெல்லாம் நம்ம மேம்படுத்தலாம் என்ற ஒரு சிந்தனை மேலும் கிடைப்பதோடு பல காரியங்களில் இருக்கக்கூடிய சிரமங்களுக்கு விடுவு கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை செவ்வாய் எழுதிய தலைவிதியாக அமைத்துக் கொள்வதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக உண்டு.
பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் விலகுவதோடு மிக சிறப்பான மாறுதலை முன்னேற்றத்தையும் சந்திக்கும் தருணமாக அமைய போகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திருப்திகரமான ஒரு நல்ல மாறுதல் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக அமைவதால் இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சாதகமற்ற சூழல் என்று இருந்தாலும் கூட அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு உண்டு. கலைத்துறையினருக்கு பெயர் புகழ் அதிகரிப்பதோடு புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் இழந்த சொத்துக்களை மீட்பதோடு இழந்த பணத்தை மீட்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ள முடியும். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். வருகின்ற தேர்தலை மையமாக வைத்து பல பணிகளை இந்த தருணத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல காரியங்களை துரிதமாகவும் விரைவாகவும் மேற்கொள்ளலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் செவ்வாயின் கிழமையாக கருதக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எவ்விதமான தடையுமின்றி சிறப்பாக கைகூடும்.